Hallo Leute, guten Morgen. Wie geht es bei Ihnen? Es geht mir super. Ich wünsche Ihnen einen schönen Tag. ரொம்ப நாளாக நான் வீடியோவே ரெக்கார்ட் பண்ணலை. இன்றைக்கி வந்து ஒரு நண்பருடைய கேள்விக்கு பதில் சொல்லலாம் அப்படின்னு இருக்கேன். அவர் என்ன கேட்டிருக்காருன்னா, ஸ்டான்லி பிரேம்குமார் அப்படிங்கிறவர், அவருடைய மனைவி வந்து படிச்சுட்டு இருக்காங்களாம் A two level. A one படிக்கும்போது ரொம்ப சுலபமாக இருந்தது, ஓரளவு கான்ஃபிடெண்ட்டாக இருந்தாங்க, நம்பிக்கையாக. இப்போ ஏ டூ வந்த உடனே அவங்களுக்கு வந்து அந்த நம்பிக்கை போயிடுச்சு, ரொம்ப பயப்படுறாங்க, எதுவுமே படித்தா ஞாபகத்துக்கே வரமாட்டேங்குது அப்படிங்கிற மாதிரி சொன்னார். சரி, அதுக்கு ஒரு வீடியோவாகவே போட்டுடலாம் அப்படின்னு தான் அவருக்கு அங்கே பதில் சொல்லாமல் இங்கே வந்து ஒரு வீடியோவாக போடுறேன். ஏன்னா இது வந்து ரொம்ப ரொம்ப காமன், ரொம்ப காமனான ஒரு விஷயம். இது எனக்குமே இருந்தது. எனக்கு வந்து ரெண்டு இடத்துல இருந்தது. முதல்ல வந்து ஏ டூ லெவலில் வரும், அப்புறம் பி டூ லெவலில் வரும். என்ன நடக்கும் அப்படின்னா, நீங்கள் ஏ ஒன் படிக்கும்போது ரொம்ப எளிதான வார்த்தைகள் தான் படிப்பீங்க. ஏன்னா ஒரு வார்த்தையை உங்களால் புரிஞ்சிக்க முடியுதா, எளிதான வாக்கியங்களை வந்து உங்களால் பதில் சொல்ல முடியுதா அப்படிங்கிறத மட்டும்தான் செக் பண்ணுவாங்க. இது நீங்கள் இன்ஸ்டியூட்டில் படிக்கும்போது. அதனால் ஏ ஒன் வந்து நீங்கள் ரொம்ப ஈஸியாக படிச்சிடலாம். ரொம்ப சின்ன சின்ன வார்த்தைகள் மட்டும்தான் இருக்கும், எளிதானதாக இருக்கும். கெபுட் ஸ்டாக், டாக் அந்த மாதிரி. இப்போது ஏ டூக்கு வரும்போது என்ன ஆகிடும், டக்குன்னு இப்போ ஒரு கிரவுண்ட் லெவல்லேருந்து ஒரு திடீர்னு ஒரு அஞ்சு படி ஏறினா எப்படி இருக்கும், அந்த மாதிரி வந்துடும் ஏ டூ. ஏன்னா ஏ டூவில் நிறைய வார்த்தைகள் கிராமர் எக்ஸ் எக்கச்சக்கமாக உபயோகப்படுத்த ஆரம்பிச்சிருவோம். அப்போ திடீர்னு பார்க்கும்போது கிராமரும் ஒரு பக்கத்தில் அடிக்கும், புது வேர்ட் சார்ட்ஸ் வார்த்தைகளும் நிறையா ஒக்காபுலரி ஏறும்போது ஒக்காபுலரி ஏறிடும், வெர்பு ஏறிடும். அப்படிங்கும்போது நம்ம மூளையால் டக்குன்னு ஞாபகம் வச்சுக்க முடியாது. இது வந்து ஒரு கவலையே கிடையாது. இது ரொம்ப காமனானது, எல்லாருக்குமே வர்றது. உங்களுடைய மனைவிக்கு மட்டும் கிடையாது, பார்க்குறவங்களுக்கும் சொல்கிறேன். உங்களுக்கு இருக்குது அப்படின்னா இது உங்களுக்கு மட்டும் இல்லை, இது வந்து ஒரு வே வே வேற்று மொழி, ஃப்ரெம்ஷ்ப்ராக. அதனால் இது ரொம்ப காமனானது, எல்லாருக்குமே இது இருக்கும் தான். நானும் தாண்டினேன், எல்லாருமே தாண்டி தான் வந்தாகணும். ஏ டூ லெவலில் ஒன்று வந்துதா. இப்போ நான் எப்படி இதுக்கு நான் பண்ணேன் அப்படிங்கிறத சொல்கிறேன். நிறையா வீடியோவில் சொன்னது தான், ஒன்றும் புதுசாக நான் சொல்ல போகிறது இல்லை, இருந்தாலும் இதுலேயும் திரும்பி சொல்கிறேன். அடுத்தது எனக்கு எப்போ வந்ததுன்னா பி டூ லெவலில் வந்தது. பி ஒன் வந்து எனக்கு சுலபமாயிடுச்சு. ஏ டூவில் ஒரு ஒரு கர்வ் வந்து அப்படியே மேலே போகும். போனதுக்கு அப்புறமா அந்த இடத்துல வந்து ஒரு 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 வே வே வெற்றுமை இருக்கும், போர் அடிக்கும், தலைவலிக்கும், ஸ்ட்ரெஸ் ஆகும், ஒன்றுமே புரியலையே அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அதை தாண்டி நீங்கள் அடுத்த லெவலுக்கு போயிட்டீங்க அப்படின்னா, அந்த அந்த சின்ன பாயிண்ட்டை தாண்டிட்டீங்க அப்படின்னா பி ஒன் ரொம்ப எளிதாகிடும். பி ஒனில் ஓ அந்தளவு இருக்காது, இருக்கும், அது ஒரு அஞ்சு படி தான். ஆனால் ஏற்கனவே நீங்கள் அஞ்சு படி தாண்ட கற்றுக்கிட்டீங்க, அதனால் அந்த அடுத்த அஞ்சு படி உங்களுக்கு பெருசாக தெரியாது. ஏன்னா உங்களுக்கு ஏ டூவில் அந்த ட்ரிக் தெரிஞ்சிடும், எப்படி நம்ம அடுத்தது படிக்கணும்னு. பி ஒன் வந்து அதேமாரி இருக்கும். பி டூ வரும்போது உங்களுக்கு அஞ்சு படி தான் இப்போ தாண்ட தெரியும். பி டூவில் டபக்குன்னு பத்து பதினஞ்சு படி கொடுப்பாங்க. அப்போது அடுத்த ஒரு பத்து படி தாண்டும் போது பி டூவில் திரும்பி ஒரு பிரச்சனை வந்து நிற்கும். இதே பிரச்சனை அங்கேயும் வரும். அதனால் இது வந்து ரொம்ப காமனானது. இதுக்கு எப்படி சொல்யூஷன் அப்படின்னா, நான் பல வீடியோக்களில் திரும்பி திரும்பி சொல்கிறது, ஒரு நாளில் படித்து முடிக்கிற விஷயம் கிடையாது. நீங்கள் படிக்கிறீங்கன்னா இது வந்து ஒரு சின்ன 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 ஸ்டெப்பாக உங்கள் மூளையை கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் வந்து பயிற்சி கொடுக்கணும். ஆடியோ கேட்கணும். நான் திரும்பி திரும்பி எல்லா வீடியோலையும் இதுதான் சொல்கிறேன். நீங்கள் பழைய வீடியோக்கெல்லாம் போய் பாருங்கள். ஆடியோ கேட்டால் மட்டும்தான் வரும். நீங்கள் எத்தனை தடவை வீடியோவை உக்காந்து யூடியூப்பை நீங்கள் நாள் பூரா பார்த்தாலும் கண்டிப்பாக வருவது சிரமம். ஆடியோ கேட்குறீங்களா? இதுதான் என்னுடைய ஒரே கேள்வி. என் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாத்தையுமே அதுதான் சொல்லுவேன். பல பேர் இந்த கம்ப்ளைண்ட் சொல்லுவாங்க, சார் எனக்கு வந்து வரமாட்டேங்குது வர எவ்வளோ எவ்வளோ மணி நேரம் நீங்கள் ஆடியோ கவ கவனிக்கிறீங்க, எவ்வளோ மணி நேரம் அந்த ஜெர்மனுங்கிற அந்த மொழியை உங்கள் த பிரெயின்குள்ளே நீங்கள் ஆடியோவாக காது வழியாக கவனிச்சிட்டே இருக்கீங்க. ஒரு பாட்டை நீங்கள் கவனிச்சிட்டே இருந்தீங்கன்னா வந்துடும்ல, திருப்பி பாடுறோம்ல புது பாட்டு, எந்த பாட்டாக இருந்தாலும் எந்த டயலாக்காக இருந்தாலும் கவனிக்க கவனிக்க தான் வரும். நீங்கள் ஒன்றுமே ஒரே பண்ணாதீங்க. உங்கள் மனைவியை மூணு மணி நேரம் நாலு மணி நேரம் அந்த ஜெர்மனுங்கிற அந்த இதில் வந்து அவங்க மூளையை போட்டு முக்கி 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 இடுங்க. எப் காலையில் எழுந்ததுலேருந்து தூங்குற வரைக்கும் அவங்க கேட்குற பாட்டு தமிழ் இருக்கக்கூடாது. ஏன்னா தமிழில் தான் அவங்களுக்கு படிச்சிருக்காங்க, தமிழ்லாம் தெரியும். ஜெர்மன் தான் இருக்கணும். ஏன்னா ஜெர்மன் நீங்கள் கற்றுக்கிறீங்கன்னா ஜெர்மனில் மூணு மணி நேரம் நாலு மணி நேரம் கவனிக்க சொல்லுங்கள். நிறைய ஃப்ரீ நியூஸ் இருக்குது, வீடியோஸ் இருக்குது, சாங்ஸ் இருக்குது, எல்லாத்தையுமே கவனிக்க சொல்லுங்கள். கவனிச்சுட்டு நீங்கள் வந்து திரும்பி வந்து அவங்கள சொல்ல சொல்லுங்கள். ரொம்ப எளிதாக ஃபீல் ஃபீல் பண்ணுவாங்க. ஏ டூ லெவல்லாம் ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம். கவனிக்கிறது மட்டும்தான் ஒரே வழி. சுலபமான டிப்பு, ஆனால் ஃபாலோ பண்ணுறதுக்கு அவ்வளோ கடினம். நீங்கள் வந்து உங்கள் மு உங்களுடைய ஒரு அந்த வெறித்தனம் இருக்குல்ல, எப்படி எவ்வளோ வெறியோடு நான் படிக்கிறேங்கிற உங்களுடைய அந்த டிட்டர்மினேஷன் சொல்லுவோம், அது வந்து இதில் தான் தெரியும். நீங்கள் எவ்வளோ, ஏன்னா அது நம்ம மூளை கவனிக்காது. ஏன்னா ஒரு வேறு ஒரு மொழி நமக்கு அதில் வந்ததே கிடையாதுங்கும் போது மூளை அதை ஏற்றுக்கவே ஏற்றுக்காது. அது அப்படியே மூளை வந்து தலைவலி மாதிரி கொடுக்கும். அதை இக்னோர் பண்ண ட்ரை பண்ணும். இதெல்லாம் போய் ஏன்டா கே கவனிச்சிட்டு இருக்கேன், எனக்கு ஒன்றும் புரிய மாட்டேங்குதேன்னு. அதை தாண்டணும். அதை தாண்ட வச்சா மட்டும்தான் உங்களால் முடியும். வைக்கிறது ரொம்ப சுலபம், ப்ராக்டிஸ் தான். தினம் பத்து நிமிஷத்தில் ஆரம்பிங்க, இருபது நிமிஷமாக மாற்றுங்க, முப்பது நிமிஷம் ஆகுங்க. என் வீடியோஸை பாருங்கள், எல்லாத்துலேயும் நான் ஒன்று தான் சொல்லுவேன், திருப்பி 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 ஆடியோ கவனிங்கிறத மட்டும்தான் நான் வந்து சொல்லிகிட்டே இருப்பேன். நீங்கள் எவ்வளோ புக்கு படித்தாலும் எவ்வளோ வீடியோ பார்த்தாலும் சரி, என்ன தான் நீங்கள் பண்ணாலும் சரி, ஆடியோ கவனித்தா மட்டும்தான் வரும். இதை நான் ப்ராக்டிக்கலாக பார்த்தது, என்னுடைய ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருக்குமே நான் இது ப்ராக்டிக்கலாக சொல்கிறது, என் பசங்கக்கிட்டேயும் நான் ப்ராக்டிஸாக பார்த்தது. ஓகேவா? Deutsch ist sehr einfach. திரும்பவும் சந்திப்போம்.